tnpscல கேட்ட ப்ரீவியஸ் இயர் ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்போ எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல இருந்த டாபிக்ல இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். What is the smallest five digit number that is exactly divisible by seventy two and one zero eight? எழுபத்தி ரெண்டு மற்றும் நூத்தி எட்டால் சரியாக வகுக்கப்படக்கூடிய மிக சிறிய ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். கொஸ்டினை நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ளதுலேயே ஃபைவ் டிஜிட் நம்பர்ல உள்ள ஸ்மாலஸ்ட் நம்பர் எடுத்துக்கணும். அது வந்து எக்ஸாக்ட்லி divisible பை எழுபத்தி ரெண்டாலையும் வகுக்கப்படக்கூடியதா இருக்கணும், அதே சமயத்துல நூத்தி எட்டாலும் வகுக்கப்படக்கூடியதா இருக்கணும். இந்த ரெண்டு நம்பரால வகுக்கப்படக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு கேட்டாலே அந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் எடுக்கணும் first. So seventy two comma one zero eight, இந்த ரெண்டுக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம எல்சிஎம் எடுக்கலாம். முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு, ரெண்டு ரெண்டு, பதினெட்டு, நாலு, ஏழு, ஆறு, பதினெட்டு, ஆறு, பதினெட்டு, பதினெட்டு இண்டு பன்னிரெண்டு, பதினாறு, ஒன்று, மூணு, பதினெட்டு, ஆறு, பதினொன்று, ஒன்று, இரநூத்தி பதினாறு வருது எல்சிஎம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் என்னது? One zero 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 zero. கரெக்டாக அஞ்சு டிஜிட் இருக்கா? இதுதான் ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர். இதே கிரேட்டஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் கேட்டாங்கன்னா nine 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 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பரை இந்த டூ ஒன் சிக்ஸால் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். டிவைட் பண்ணோம் அப்படின்னா நைன் டிவைட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Two one six multiply by nine, ஐம்பத்தி நாலு, அஞ்சு, பதினாலு, ஒன்று, பத்தொம்போது. சாரி, நைன் வச்சு இது பண்ண முடியாது, நம்ம சிக்ஸ் வச்சு மல்டிப்ளை பண்ணலாம். ஆறு கூட வகுக்கலாம், ஆறில் நாலு, நாலு கூட வகுக்கலாம், அப்போ தான் கரெக்டாக வரும். ரெண்டு நாலு பதினாறு, ஆயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, எண்ணூற்றி அறுபத்தி நாலு, எண்ணூற்றி அறுபத்தி நாலு.
ரிமைண்டர் வந்து சிக்ஸு, இங்கே நைன், அப்போ three nine one one three six zero வரும். அடுத்து two one six into five வந்தால் சிக்ஸ் போடலாம். தேர்ட்டி சிக்ஸ் மூணு ஒம்பது one two nine six one two nine six ten four one five sixty four. இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா இதோட ரிமைண்டர், அதாவது இது இதால் இந்த டூ ஒன் சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணி வரக்கூடிய ஃபேக்டரில் உள்ள ரிமைண்டர் தான் சிக்ஸ்டி ஃபோர். இந்த சிக்ஸ்டி ஃபோர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டூ ஒன் சிக்ஸ் கூட மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா two one one five one five two. இந்த ஒன் ஃபைவ் டூவை இப்போ இந்த டென் தௌசண்டால் கூட்டணும். அப்போ டென் தௌசண்ட் கூட இந்த ஒன் ஃபைவ் டூ கூட்டணும் அப்படின்னா one zero one five two. இதுதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான். இதை நம்ம சிக்ஸ்டி ஃபோர் இருக்கு இல்லையா, இந்த சிக்ஸ்டி ஃபோரை இந்த டென் தௌசண்ட் கூட நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இதோட முந்தின மல்டிபிள் கிடைக்குமா? அதாவது இந்த டூ ஒன் சிக்ஸோட டென் தௌசண்ட் முன்னால் இருக்கக்கூடிய மல்டிபிள் கிடைக்கும். இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபோரை மைனஸ் பண்ணி பார்ப்போம். Six three nine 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 three six. ஆனால் இந்த நைன் நைன் த்ரீ சிக்ஸ் வந்து ஃபோர் டிஜிட், ஃபோர் டிஜிட்டில் உள்ள ஹையஸ்ட் டிஜிட் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது நைன் நைன் த்ரீ சிக்ஸ் வரும். இப்போ இதோட ஒரு மல்டிபிள் தள்ளி எடுத்தோம் அப்படின்னா ஃபைவ் டிஜிட்டோட லோவஸ்ட் நம்பர் நமக்கு கிடைக்கும். அப்போ நைன் நைன் த்ரீ சிக்ஸ் கூட இந்த டூ ஒன் சிக்ஸ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கான ஆன்சரும் கிடச்சிரும். Five one one zero one five two. So இப்படி நம்ம ஆன்சர் எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.